Bahrain இல் எங்கள் தோட்டத்து பரங்கி செடி இது. இதை வந்து மஞ்சள் பூசணின்னு சொல்லுவாங்க, எல்லோ Pumpkin சொல்லுவோம் இதை. இப்போ இந்த செடியை பார்த்திங்கன்னா எவ்வளவு செழிப்பாக இருக்குதுன்னு பாருங்கள். இதில் ஒரு 15 காய்களுக்கும் மேலேயே இருக்குது இதில். இதுக்காக நாங்கள் எந்த விதமான ரசாயன உரங்களையோ இல்லை பூச்சிக்கொல்லி மருந்துகளையோ யூஸ் பண்ணவே இல்லை. 100% ஆர்கானிக் முறையில் வளர்ந்தது இது. ஸோ இந்த வீடியோவில் வந்து இதை நாங்கள் எப்படி பராமரிக்கிறோம், இதுக்கு எந்த வகையான உரங்கள் எல்லாம் போடுறோம், இது செழிப்பாக வளர்கிறதுக்கு யார் யாரெல்லாம் காரணம் அப்படிங்கிறது தான் வர வீடியோவில் பார்க்க போகிறீங்க நீங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு வகையான பரங்கி செடி இருக்குது. இதில் ஒன்று வந்து நம்ம நார்மல் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கிற சின்ன பரங்கி இது. இன்னொன்று வந்து நம்மளுடைய நாட்டு பரங்கி, பெரிய மஞ்சள் பூசணி அது. ஸோ ரெண்டு வகையான மஞ்சள் பூசணி இந்த இதில் எங்கள் தோட்டத்தில் இருக்குது. நம்மளுடைய பாரம்பரிய சமையலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மஞ்சள் பூசணிக்கும் வெள்ளை பூசணிக்கும் தனிப்பட்ட இடம் உண்டு. எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணுவாங்க இதை. சமையலில் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய விழாக்கள்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய வந்து இந்த வெள்ளை பூசணி வந்து யூஸ் பண்ணுவோம். கண் திருஷ்டிக்காக அது வந்து அதை உடைக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஆயுத பூஜையில் நிறைய டைமில் வந்து நம்ம விழாக்கள்லேயும் சரி நம்ம வந்து இந்த பூசணியை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா இந்த காய்களில் வந்து உயிர் சக்தி அதிகமாக இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரியும் இந்த பிராண சக்தி, இந்த உயிர் சக்தின்றது ரொம்ப ரொம்ப அவசியம் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் சரி, மன ஆரோக்கியத்திற்கும் சரி. நேர்மறையான சிந்தனைகளை தூண்டுறதுக்கும் என்ன ஓட்டத்தை நேர்மறையாக ஆக்கிறதுக்கும் இந்த பிராண சக்தின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அது இந்த காய்களில் அதிகமாகவே இருக்குது. அதனால தான் அந்த நாளை திஷ்டி கழிக்கும் பொழுது இந்த வெள்ளை பூசணியை போட்டு உடைப்பாங்க. அப்போ உடைக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல இருக்கிற எதிர்மறை எண்ணங்களை, நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையும் போக்கிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை நேர்மறை எண்ணங்களாகவும் கொடுக்கறதுக்குரிய வலிமை வந்து பிராணசக்தி வந்து இந்த காய்களில் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ இந்த பிஞ்சை வச்சு, இந்த பூ வச்சு, இந்த இலைகளை வச்சு நம்ம ஆரோக்கியமான சுவையான சமையலை வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் போட்டு காட்டுறேன். அதை எப்படி பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களில். ஸோ இப்போ வந்து இந்த கரிகாயை வந்து இவ்வளோ செழிப்பாக வளர்கிறதுக்கு நாங்கள் என்ன வகையான உரங்களை யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஸோ சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, எத்தனை பேர் வேலை பார்த்துருக்காங்க இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது எதுவுமே வந்து புது டெக்னிக்லாம் கிடையாது. நம்ம முன்னோர்கள் யூஸ் பண்ண டெக்னிக் தான் அது. இந்த டைம் நாங்கள் ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்த்தோம் எப்படி வேலை பார்க்குதுன்னு. ரொம்ப அருமையான முறையில் வேலை செஞ்சது, நிறைய ஈல்டு கொடுத்துருக்கு இதுக்கு. இதுக்காக யார் யார் வேலை பார்த்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் தான். இந்த சிட்டுக்குருவிகளும் புறாக்களும் தான்.
அதிசயமாக இருக்குல்ல. 6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து ஒரு புல்லு கூட கிடையாது. ஒரு சமதளமாக ஹார்ட் சர்ஃபேஸாக தான் இருந்தது. இங்கே தானியங்கள்லாம் நிறைய போடுவோம் நாங்கள். இப்போ காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இவங்களுக்கு வந்து அழகால கொத்தி கொத்தி அதை சாப்பிடும் பொழுது சாயில் ரொட்டேஷன் ஆட்டோமேட்டிக்காக ஆகிடுது. அப்புறம் இவங்களுடைய எச்சமும் கழிவுகளுமே இந்த இடத்துக்கு உரமாயிடுச்சு. அப்புறம் இந்த ஆகஸ்ட் எண்டில் நாங்கள் என்ன பண்ணோம், இந்த இடத்த லைட்டாக கொத்திட்டு இந்த விதையை போட்டோம். அவ்வளோதான் நாங்கள் பண்ணது. அதுக்கப்புறம் டெய்லி அதுக்கு தண்ணி ஊற்றுறோம். இதை தவிர வேறு எந்த விதமான எக்ஸ்ட்ரா உரமும் நாம் கொடுக்கல. ஸோ இந்த பறவைகளுடைய கழிவுகள் மட்டுமே உரமாகி நான் வளர்கிற செடி இது. எவ்வளோ செழிப்பாக வளருது பாருங்கள். இப்போ அந்த சிட்டுக்குருவிகள் எல்லாம் வந்து இடம் பெயர்ந்து இங்கே வந்திருக்கு. கல்ஃப் கண்ட்ரியில் நிறைய சிட்டுக்குருவிகளை பார்க்கலாம். இப்போ இது வந்து இப்போது நாங்கள் புதுசாக வந்து தானியங்கள் போட்டுட்ருக்கிற இடம் இது. இந்த இடத்த பார்த்துங்க எவ்வளோ ஹார்ட் சர்ஃபேஸாக இருக்குன்னு. இதே போல் தான் அங்கேயும் இருந்தது. இப்போ டெய்லி நாங்கள் வந்து இந்த இடத்துல போடுறோம். வரப்போகிற வீடியோவில் நான் வந்து இன்னொரு ஃபியூ மந்த்ஸ் கழித்து இந்த இடத்த எவ்வளோ அழகாக இந்த பறவைகள் எல்லாம் மாற்றி ஒரு விதை போட்டு நல்லா செடி வளர்கிறதுக்குரிய இடமா இவங்கெல்லாம் எப்படி அழகாக மாற்றி காட்டுறாங்க அப்படிங்கிறத இன்னும் அடுத்தடுத்த மந்த்தில் வந்து உங்களுக்கு நான் அந்த வேறு சில வீடியோக்கள்லாம் போட்டு காட்டுறேன். இதில் வெரி சிம்பிளான மெத்தடில் நம்ம வந்து அந்த அந்த மண்ணை வந்து எவ்வளோ வளமாக்கலாம், எவ்வளோ 100% ஆர்கானிக் முறையில் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் உண்டாக்கிக்கலாங்கிறத இதுலேருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.